அப்படி வர்ற.
ஆன மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் அளவுல தக்காளி பழமா புழுஞ்சிட்ட என்ன
டேய், அப்படி இல்லடா.
மனச மீனாய ஆண்விட்ட புண்ணு
தக்காளி பயமா பூஜிட்ட என்ன?
புசுன்னு சீரிற நாயினி போல கலிகா சுத்துரண்டி ஓப்பினாலே வாடி நீ வாடி ஏ குல்பி குல்பி
வாடி வாடி கப்பக்கல்ல.
வாய கோணத்தை வச்சுக்கிட்டு எடுக்கல செல்பி. என் மைமா என் மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல அவ கபின்னு பூந்துட்டாரா நெஞ்சிலே. உன்னாலதான் நான் வந்து கெஞ்சல ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் அளவுல தக்காளி பழமா புழுந்துட்ட என்ன மனச மீனாக ஆக்கிட்ட பொண்ண புசுன்னு சீருற நாகினி போல கலிகா சுத்துரண்டி ஓ பின்னால வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாய கோணலத்தை வச்சுக்கிட்டு எடுக்கிற செல்பி. என் மைமா என் மைமா மாமே உனக்கு தாமா. என் மைமா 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 மாமே உனக்கு தாமா. சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு பட்டு முகத்துட்ட வடையில சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு பட்டு முகத்துட்ட வடையில செட்டர் போல நீ புசுன்னு பாயிர குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ண மூடி திறந்து பார்த்தா தீப்பு காணா சிலாக்கி பிள்ளாக்கி ஜீன்ஸ் போட்ட ஜிலேபி மமங்கிட்ட காட்டாதடி சிம்பிளிக்கு பிள்ளாப்பி. என் மைமா என் மைமா மாமே உனக்கு தாமா. என் மைமா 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 இந்த மாமே உனக்கு தாமா. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல அவ கப்பின்னு பூந்துட்டாரா நெஞ்சிலே. ஆமா அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவளுக்கு உன்னை போட்டுக்கின்னு மடக்கி. அடிய போடி அடிய போடி அடிய போடி அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவளுக்கு உன்னை போட்டுக்கின்னு மடக்கி.
நீ ஒரு போத மாத்துற அடிக்கடி ஆள மாத்துற, நீ ஒரு போத மாத்துற அடிக்கடி ஆள மாத்துற, தல சுதவழி ஏமாத்துற.
அரசத்தை ஏமாத்துறேன்.
நீ ஒரு போத மாத்துற அடிக்கடி ஆள மாத்துற, தல சுதவழி ஏமாத்துற. அடிய போட்டி பச்சைக்கிரிக்கு நான் விழுந்தவளுக்கு உன்னை போட்டுக்கின்னு மடக்கி. அடி உன்னோட புருஷன் நான் தானடி ஊருக்கு, உன்னோட புருஷன் நான் தானடி ஊருக்கு இதுவே தெரியுமடி. கண்ணால மினுக்கி போகாதடி, தன்னால வருவைய பின்னாலடி. சிட்டான செல்ல குட்டியே நீ சிட்டிக்கு வெள்ள கட்டியே, சிட்டான செல்ல குட்டியே நீ சிட்டி. தங்கமே உள்ள உள்ள தை மாசம் பிறந்ததுமே, தை மாசம் பிறந்ததுமே உனக்கு உனக்கு தாலி தங்கத்தில செஞ்சு வாரு.
ஒரு
நிறுத்துப்பா. எத்தனை தை மாசம்? இது பங்குனி மாசம் வந்துருச்சு. என்ன தை பிறக்கலையா உங்களுக்கு?
அம்மா இன்னும் எங்க ஊர்ல 3 வருஷம் விளையல, அதுக்கு என்ன பண்றது? பரிதாபப்பட்டு.
தை மாசம் பிறந்ததுமே உனக்கு நாய்க்குட்டி பெற்றுட்டா.
அரிய தை மாசம் பிறந்ததுமே உனக்கு தங்கத்தில தாலி ஒண்ணு செஞ்சு வாரு. தாவடி போட்ட உள்ள தங்கரதா உள்ள உள்ள, தாவடி போட்ட உள்ள தங்கரதா உள்ள உள்ள,
போடுற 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 போடுற
தாவடி போட்ட உள்ள தங்கரதா உள்ள உள்ள. தெய்வத்தை பிறந்ததுமே, தெய்வத்தை பிறந்ததுமே தாலி ஒண்ணு செஞ்சு வாரு, தெய்வத்தை பிறந்ததுமே தாலி ஒண்ணு செஞ்சு வாரு. தாய் மாமனவளே ஆடி தாய் மாமனவளே பிறந்தவர் கிளியே தாய் மாமனவளே.
போடுற போடுற போடுற.
அடங்க.
ஆத்தங்கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமே ஆனேண்டா.
எங்கடா?
காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாற முடியல, என்ன மாத்திக்கிற தெரியல.
இங்க வாராடே.
ஒருவேளை லவ்வா இருக்குமோ?
ஏ இந்த புள்ள அழகுல எவளையுமே மதிக்கல, நானும் மறந்து விட்டேன் மாப்பிள்ளை. ஆத்தங்கரையில அன்னக்கிளி போராடா, ஆத்தங்கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமா ஆனேண்டா. ஆத்தங்கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமா ஆனேண்டா. காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாற முடியல, இவளை மாத்திக்கிற தெரியல. இந்த புள்ள அழகுல எவளையுமே மதிக்கல, பார்த்து சிரிச்சாண்டா ஏமா புள்ள.
சக்கிலியே அரைக்கிற புளியே அழுகிற தக்காளியே.
ஓ உண்டியல குலுக்குறிய, உண்டியல குலுக்குறிய, உரைய கயக்கிறிய. ஓ உண்டியல குலுக்குறிய, உரைய கயக்கிறிய. ராத்திரிக்கு நானும் வரண்டி, உன் கருப்புக்கு தான் நானும் கேரண்டி. அடியே ராத்திரிக்கு நானும் வரண்டி, உன் கருப்புக்கு தான் நானும் தாரண்டி. ஒரு கோயில் பார்த்து, ஒரு கோயில் பார்த்து ஊரடிக்கு போறவில்லை, ஒரு கோயில் பார்த்து ஊரடிக்கு போறவு, உன் புருஷன் ஆக்கிக்கிறியா என்னைய, உன் புருஷன் ஆக்கிக்கிறியா? ஒரு கோயில் பார்த்து ஊரடிக்கு போறவில்லை, ஒரு கோயில் பார்த்து ஊரடிக்கு போற, உன் புருஷன் ஆக்கிக்கிறியா என்னைய, உன் புருஷன் ஆக்கிக்கிறியா? போறியா போறியா போறியா. அடிய சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, அடி நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு உசுர எடுக்குதடி. அடிய சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, அடி நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெடுக்குன்னு புடுங்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், என் உசுரா நான் என் மனசு என் மனசு என்ன பாடா பாடுத்துதடி. சொன்ன சொல்லு சொல்லு என்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள இருந்து என்ன
துடுக்குன்னு துடுக்குதடி.
சூப்பரியா, அப்படி சூப்பரியா. ஆனா சும்மா சொல்லக்கூடாது.
ஆமா,
ஆனா பிள்ளைகள்லாம் இத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து நம்ம பகுதியில போட்டிருக்காங்க அப்படின்னா இட்டு வந்து அருமைக்குரிய வாழைக்கரையை சேர்ந்த கோடையடி குமரன் திலகரன் அவர்களுக்கு அருமைக்குரிய அண்ணன் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள்.
தங்கமான பிள்ளைகடா. ஆமா அண்ணா, அந்த கத்தி, அந்த கத்தி.
அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அண்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்கும் புகழ் துவங்க. ஆமா ஆமா ஆமா,
ஆமா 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 ஆமா,
எங்கு நானும் பேரிலங்க
டுபு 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 டுபு.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் பேரிலங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் பேரிலங்க, அன்னையான சுந்தரியே கன தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே, தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே.
எங்கும் புகழ் தூவங்க எங்கும் நானும் நாத்து வந்த, எங்கும் புகழ் தூவங்க எங்கும் நானும் நாத்து வந்த அன்னையான சுந்தரியே யான தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ வெற்றி நல்ல தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ வெற்றி நல்ல தங்கமே.
பள்ளிக்கூடம் போக சொன்னா பவுசாக இருக்குமுன்னு, பள்ளிக்கூடம் போக சொன்னா பவுசாக இருக்குமுன்னு, பட்டம் பட்டம் பேரால ஞான தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே, தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே.
எங்கும் புகழ் தூவங்க எங்கும் நானும் நாத்து வந்த, எங்கும் புகழ் தூவங்க எங்கும் நானும் நாத்து வந்த அன்னையான சுந்தரியே யான தங்கமே, தவிக்க விட்டு போகலாமோ ரத்தினமே தங்கமே. என்ன
எங்கும் புகழ் துவங்க எங்கே நானும் தெரியலங்க எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானும் தெரியலங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே தவிக்க விட்டு போகலாமோ தேவதைய காணோமே. அரிய கல்லில் ஐயா முளைச்சிருச்சு குட்டி பெரிய காலாயிருச்சு வெள்ளில ஐயா முளைச்சிருச்சு குட்டி பெரிய காலாயிருச்சு. நான் கொடுத்த அந்த சாயச்சலை நான் கொடுத்த அந்த சாயச்சலை விளக்கு ஆளவட்டாடி போடுதடி ஆளவட்டாங்க போடுதடி. அடியே நாடுகள் ஐயா மோதிரமா நாடுகள் ஐயா மோதிரமா குட்டி நாட்டமலையா கோபுரமா கோபுரத்தை அங்க உள்ளபடி கோபுரத்தை அங்க உள்ளபடி குட்டி குந்திட பணமா போட்டிரலாம் குந்திட பணமா போட்டிரலாம்.
இதை ஒத்துக்க முடியாது. ஏய், நிறுத்துங்கப்பா. ஏன் அந்த பிள்ளை கிட்ட போக மாட்டாரா? அந்த பிள்ளை வீட்டுக்கு தூரமா?
இந்த கரகாட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஒளி ஒளி வழங்கிக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் நமது பகுதியில் சிறப்பாக ஒளி ஒளி வழங்கிக் கொண்டிருக்கும் கரண்ட் உள்ள இடங்களிலும் கரண்ட் இல்லாத இடங்களிலும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் ஒளி ஒளி அமைக்க வேண்டும் என்றால் நமது ஸ்ரீ துர்கா ஆடியோஸ் அருமைக்குரிய அண்ணா அவர்களுக்கு எங்களது சார்பாக எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி தீர்த்து கொண்டு நம்மளே பாடிக்கிட்டு இருக்கோம்.
அடிவாடி உள்ள ராசாத்தி.
பொம்பளை பிள்ளை எப்போ வாயை திறக்கும்னு பார்க்கணும் அப்படின்னா ஆடி காத்தில ஆடு தடி ஓடு தடி அழகையும் தேடு தடி அன்பே.